நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையை பாதுகாப்பதற்காக இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம்களும் வெளிநாடுகளைச் சேர்ந்த அரபு முஸ்லிம்களும் இலங்கை மன்னர்களுக்கு என்றும் உதவி வழங்கி வந்திருக்கிறார்கள். இலங்கையை வெளிநாட்டு படைகள் கைப்பற்ற முயன்ற போது அதற்கு எதிராக இலங்கையில் வாழ்ந்த முஸ்லிம்களும் வெளிநாடுகளைச் சேர்ந்த, குறிப்பாக அரபு நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம்களும் பாரிய அளவிலான ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் என்பது முக்கிய அம்சமாகும். போர்த்துகேய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மிக முக்கியமான யுத்தங்களில் ஒன்றாக ரந்தனிவெல யுத்தம் கருதப்படுகிறது. ரந்தனிவெல யுத்தம் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்து அறுநூற்று முப்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைய மொனராகலை மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற வெள்ளவாய பிரதேசத்திற்கு அருகில் காணப்படும் ரந்தனிவெல ஊரில் இடம்பெற்றதாக இலங்கையின் வரலாறுகள் கூறுகின்றன. கண்டி ராஜ்யத்தின் அன்றைய மன்னராக இருந்த செனரத் மன்னருக்கும் போர்த்துகேயருக்கும் எதிராக இந்த யுத்தம் இடம்பெற்றதாக இலங்கையின் வரலாறுகள் கூறுகின்றன. கண்டி ராஜ்யத்தின் மன்னராக செனரத் மன்னர் அவர்கள் இருந்தாலும் அவரது மகனான இரண்டாம் ராஜசிங்கன் அவர்கள் இந்த யுத்தத்தை முன்னின்று நடத்தியதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்டி ராஜ்யத்தின் தலைவிதியை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய யுத்தமாக இது வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது. போர்த்துகேய காலனித்துவத்தின் எட்டாவது இலங்கையின் ஆளுநராக இருந்த கொன்ஸ்டான்டினோ டி சா டி நொரன்ஹா என்பவர் இதற்கு தலைமை தாங்கினார். போர்த்துகேய தளபதியாக இருந்த கொன்ஸ்டான்டினோ அவர்கள் இன்றைய மொனராகலை மாவட்டத்தில் உள்ள வெள்ளவாய நகருக்கு அருகில் காணப்படும் ரந்தனிவெல என்ற ஊரின் ஊடாக கண்டி ராஜ்யத்திற்குள் ரகசியமான முறையில் நுழைய முயன்ற போது இலங்கை படையினருக்கும் போர்த்துகேயருக்கும் எதிராக இந்த யுத்தம் இடம்பெற்றது. இந்த யுத்தத்தில் எழுநூறு போர்த்துகேயர்களும் இலங்கையைச் சேர்ந்த லஸ்கிரீன் என்று அழைக்கப்படும் உள்நாட்டைச் சேர்ந்த போர்த்துகேயருக்கு ஒத்துழைப்பு வழங்கிய பதிமூவாயிரம் இலங்கையர்களும் போர்த்துகேயர் சார்பாக இலங்கை நாட்டின் அரசாங்கத்திற்கு எதிராக போராடினார்கள். இலங்கை சார்பாக இலங்கையின் அன்றைய மன்னராக இருந்த செனரத் அவர்களின் மகனான முடிக்குரிய இளவரசர் இரண்டாம் ராஜசிங்கன் அவர்கள் படைகளை வழிநடத்தினார்கள். இதில் இலங்கையைச் சேர்ந்த முஸ்லிம்களும் அரபு நாடுகளைச் சேர்ந்த அரபிகளும் இணைந்து போராடினார்கள் என்பது வரலாறாகும். இந்த போராட்டக் குழுவில், அதாவது களமிறங்கிய இலங்கையைச் சேர்ந்த போராட்டக் குழுவில் அரேபியர்கள் ஒட்டகப்படை ஒன்றையும் வைத்திருந்தார்கள் என்று இலங்கையின் வரலாற்று ஆசிரியர்களில் ஒருவராக கருதப்படும் ஹென்றி கொரையா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வெள்ளவாய பிரதேசத்திற்கு அமைவாக உள்ள ரந்தனிவெல கிராமத்தில் இடம்பெற்ற இந்த யுத்தத்தில் இலங்கை முஸ்லிம்களும் அரபிகளும் ஒட்டகத்தில் ஏறி போர்த்துகேயர்களுக்கு எதிராக யுத்தம் செய்தார்கள். இந்த படை இன்று வரை ஒட்டுபலகாய, அதாவது ஒட்டக இராணுவம் அல்லது ஒட்டக படை அணி என்று அழைக்கப்படுகிறது. வெள்ளவாய யுத்தத்தில் போர்த்துகேயருக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டு அவர்கள் தோல்வியடைந்தார்கள். போர்த்துகேய தளபதி உட்பட முக்கியமான அங்கத்தவர்கள் அனைவரும் இந்த யுத்தத்தின் போது கொல்லப்பட்டார்கள். மிகவும் கஷ்டமான ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களும் அரபிகளும் ஒட்டகங்களின் ஒத்துழைப்போடு போர்த்துகேயர்களுக்கு எதிராக போராடியமைக்காக அவர்களுக்கு கௌரவம் செய்ய வேண்டும் என்று எண்ணிய அன்றைய இரண்டாம் ராஜசிங்க மன்னன் அவர்கள் இன்றைய நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கெத்த பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற மகாவிஷ்ணு தேவாலயத்திற்கு அன்பளிப்புகளை வழங்கினார்கள். இந்த அன்பளிப்புகளில் ஒன்றாக அதில் ஒரு புடவை காணப்பட்டது. இந்த புடவையில் முஸ்லிம்கள் ஒட்டகங்களில் வந்து இலங்கையில் போராடும் காட்சி பொறிக்கப்பட்டிருந்ததாக வரலாற்று ஆசிரியர் ஹென்றி கொரையா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த புடவையில் வரையப்பட்டிருக்கின்ற ஒட்டகங்களில் வந்து அரபியர்களும் முஸ்லிம்களும் போராடும் காட்சி இன்று வரை அந்த தேவாலயத்தில் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருப்பதாக ஹென்றி கொரையா அவர்கள் கூறுகிறார்கள். ஹென்றி கொரையா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி வெளியான ஆங்கில பத்திரிகையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை இலங்கை சுவடிகள் கூட திணைக்களத்தில் இன்றும் பார்வையிடக்கூடியதாகி இருக்கிறது. ஒட்டகங்கள் இலங்கைக்கு எடுத்து வரப்பட்டமைக்கான அதிகளவிலான சான்றுகள் இன்றளவும் காணப்படுவதாக ஹென்றி கொரையா அவர்கள் கூறுகிறார்கள். அரேபியர்கள் இலங்கையின் மன்னார் துறைமுகத்திற்கு இந்த ஒட்டகங்களை எடுத்து வந்ததாகவும், இந்த மரம் இன்று போபாப் ட்ரீ என்று அழைக்கப்படுவதாகவும், அதாவது தமிழில் பெருக்க மரம் என்று அழைக்கப்படுவதாகவும் ஹென்றி கொரையா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனை நாம் இன்று மன்னார் நகரில் காணக்கூடியதாக இருக்கிறது. மன்னாரில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள யாழ்ப்பாண வீதியில் அமைந்திருக்கின்ற பாவாமோட்டை கிராமத்தில் இதனை பார்வையிட முடியும் என்றும் ஹென்றி கொரையா அவர்கள் கூறுகிறார்கள். மன்னார் சென்றவர்களுக்கு இதனை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இன்றளவும் காணப்படுகிறது. குறிப்பாக இவ்வாறான வரலாறுகளை நாம் பாதுகாப்பது அவசியமாகும். இலங்கை மன்னர்களை பாதுகாப்பதற்காகவும் மகத்தான பணிகளை நிறைவேற்றியிருப்பதை நாம் வரலாற்றின் ஊடாக காண்கின்றோம். இதனை நாம் பாதுகாத்து எமது எதிர்கால சந்ததியினருக்காக வழங்குவது எமது பொறுப்பாகும்.